one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷ ராசியை பொறுத்தவரையில் இப்போ வந்து வருடத்தோட தொடக்கம் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால அவங்க வந்து எந்த காரியத்தையும் திட்டமிட்ட மாதிரி முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த உடல் உழைப்புலையும் மன உழைப்புமே அதில் அதிகமாக கவனம் செலுத்துறதுனால அவங்கள பார்த்திங்கன்னா உடல் சோர்வும் மனச்சோர்வும் அப்பப்போ ஏற்படும். இதையெல்லாம் தளர்த்தி கொள்வதற்கு என்ன பண்ணும், ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்ளணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து வெளிநாட்டிலேருந்து வருவாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியே வெளிநாடு போக முடியாதவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை செய்து அதற்கான ஊதியத்தை பெறுவதற்கு வாய்ப்பு வசதிகள் அதிகமாக இருக்கிறதுனால 7ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இன்னும் சொல்லப்போனால் 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் என்னதான் நெருக்கடி வந்தாலும் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு தேவையான பணம் வந்து சேரும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை, புத்தாண்டை பொறுத்தவரை அவர்கள் முதன் முதல்ல வணங்க வேண்டிய கடவுள் அனுமனை வழிபடுவது. அதுவும் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையில் அனுமனை வழிபடுவது வந்து அவர்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ரிஷபராசி அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு உரிய சுக்கிரன் வந்து மீனத்தில் 11ஆம் இடத்துல இருந்தாலும் அது தனியாக இல்லை இல்லையா? அதே போல் 11ஆம் இடத்துக்குரிய குரு வந்து ராசியிலே இருக்கிறதுனால நெருக்கடிகளும் நெருக்கடிகளை தாண்டி அதுக்கு உண்டான ஒரு நல்ல மாற்றமும் சேர்ந்தே உருவாகும். இரண்டுமே வந்து பணம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள்ங்கிறதுனால ஒரு பக்கம் குரு 8ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 11ஆம் அதிபதி. இவர்களை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து ஒரு பக்கம் ராசி அதிபதி, இன்னொரு பக்கம் 6ஆம் அதிபதி. இப்படி இருக்கிறதுனால தொடர்ந்து என்னதான் நெருக்கடி வந்தாலும் கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து பணம் வந்து தேவையான அளவு ஏதாவது ஒரு வகையில் வந்து சேர்ந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து இது வரைக்கும் அவங்க தடுமாறிட்டு இருந்தாங்கன்னா தொழில் ரீதியாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே சாதகமாக இருக்கிறதுக்கு ரிஷபராசிங்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் அவங்க வந்து வணங்க வேண்டிய கடவுள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டலட்சுமி கோயிலில் இருக்கக்கூடிய விஜயலட்சுமியை வழிபடுவது அவர்களுக்கு மேலும் பல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குரிய புதன் நீச்சமாக 10ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் கூடவே உச்சம் பெற்ற சுக்கிரன் இருப்பதனால என்னதான் நம்பிக்கை குறைஞ்சாலும் என்னதான் நெருக்கடிகள் வந்தால் கூட ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடை ஓட்டத்தை தாண்டி அவர்கள் கண்டிப்பாக வெற்றியை பெறக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகும். இன்னும் முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா அவர்களுக்கு செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருடத்தோட தொடக்கத்தில் கொஞ்சம் வந்து பணத்தடுமாற்றம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்த பணத்தடைகளை எல்லாம் தாண்டி அவர்கள் வெற்றி பெற்றலாங்கிறத முதல்ல மனசு வச்சுக்கணும். அதே போல் ராசிக்கு 2ஆம் இடத்துக்குரிய சந்திரன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது, அதாவது தன்னால் தேடி வரக்கூடிய பணத்தை தரும். ஆரம்ப காலகட்டத்தில் நெருக்கடியாக இருந்தால் கூட அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து பண வரத்து தொடர்ச்சியாக இருக்கும். அதாவது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா கூட பண வரவு வந்து முற்றிலுமாக தடைபட்டு போகிற அளவுக்கு இருக்காதுங்கிறதுனால அவர்களுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். அதே போல் அவங்களுடைய 5ஆம் அதிபதி இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி, இது ரெண்டும் பரிவர்த்தனை ஆகிருக்கு. அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 12ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி பரிவர்த்தனைங்கிறதுனால தொழில் ரீதியாக வெளிநாட்டிலேருந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு, நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்தவரையில் இந்த வருடம் வந்து சிறப்பாக அமைகிறதுக்கு உங்கள் ஊருக்கோ உங்கள் வீட்டுக்கோ அருகில் இருக்கக்கூடிய 18 சித்தர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய ஜீவ சமாதியில் சென்று வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அது சிறப்பான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி 4ஆம் இடத்துலேருந்து காலகட்டத்தை தொடங்குறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா வணிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாமும் கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல சாதனை படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா தாயாரோட சற்று சின்ன சின்ன விஷயங்களில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை பெற்றணும். அவங்களுடைய மனது கோணாமல் நடந்து கொள்றீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் வந்து வெற்றி நல்லா சிறப்பாக இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ராசிக்கு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து வருடத்தோட தொடக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருப்பதனால என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள் வந்தால் கூட அதையெல்லாம் கடந்து மேலே வர முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக வருடத்தோட தொடக்கம் 10ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால இதுவரைக்கும் பல்வேறு போராட்டங்களை சந்தித்து நெருக்கடிக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளானவர்கள் இந்த வருடம் உங்களுடைய திறமையை அனைத்து துறைகளிலும் நீங்கள் நிரூபித்து காட்டி நம்பர் 1 இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து முடிந்த வரை வந்து அண்ணாமலையாரை ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபாடு செய்வது இந்த வருடத்தோட முதல் வழிபாடாக இருந்தாங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து சிம்ம ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தொடக்கத்திலேயே ராசியாதிபதி 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று தான் வருஷத்தை தொடக்கிறார். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து, ஏன்னா அந்த 9ஆம் இடம்ங்கிறது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில் அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் உச்சம் பெற்று இருப்பதால் நீங்கள் இந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்த வருடங்களில் தொடர்ந்து சந்தித்ததுனால இந்த வருடம் உச்சம் பெற்ற சூரியன், அதாவது ஒரு ஒரு வருடமும் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு சூரியன் உச்சம்தான் பெற்றிருக்கும். இருந்தாலும் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து நெருக்கடிகளை சந்தித்து வர்றதுனால உங்களுடைய திறமையை ப்ரூஃப் பண்ணி உங்களோட அந்தஸ்தை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு காலகட்டத்தை இந்த புத்தாண்டு உருவாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களோட கம்பீரத்தை விட கனிவான தன்மை அதிகரிக்கும். இந்த கனிவும் இரக்கமும் உங்களை சில நேரங்களில் வந்து உங்கள் கம்பீரத்தை குறைச்சி காட்டுறதுக்கும் உதவி செய்யும். இருந்தாலும் யோசிக்கக்கூடாது. 10ஆம் இடத்துல குருவோடு தொடக்கிறதுனால சின்ன சின்ன பண நெருக்கடிகளோடு தான் தொடங்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு மாதத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கே வர்றதுனால சின்ன சின்ன மன உளைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் முதல்ல நீங்கள் வந்து உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு அருகம்புல்லை வச்சு வழிபாடிட்டு எந்த காரியத்தையும் தொடங்குனீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடிகள் இல்லாமல் இருக்குங்கிறது ரொம்ப தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷம் அதிகமாக வெளிநாடு போகிறதுக்கும் உயர்கல்வி கற்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சிக்கு பிறகே வந்து உங்களுடைய நிலைமையெல்லாம் பெரிய அளவுக்கு மாறும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தன வருவாயும் செய்யக்கூடிய தொழிலில் லாபமும் கிடைக்குங்கிறத நீங்கள் மறந்துட வேணாம். சிம்மராசியை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு சிறப்பாக அமையணும்னா புத்தாண்டு தினத்தன்று, அதாவது சாலைகள் வந்து ஒரு இடத்துல திரும்புறது, இல்லை 4 சாலைகளை சந்திக்கிறோம், இந்த மாதிரி இடங்கள் இருக்குல்ல, முச்சந்தி நார்ச்சந்தின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி வந்து சாலைகள் பிரிகிற இடத்துல அதை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயில்களை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல சிறப்பை தொடங்கும். இந்த புத்தாண்டோட முதல் வழிபாடு சிவ வழிபாடாகவே இருக்கட்டும், அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. கன்னிராசியை பொறுத்தவரையில் இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புத்தாண்டுக்கு வந்து தொடக்கத்திலேயே பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துல குருன்னு தான் தொடங்குது. அடுத்தது 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. இந்த சுக்கிரனும் குருவும் ஒன்றை ஒன்று பரிவர்த்தனையாகி அதுக்கப்புறம் இந்த காலம் தொடங்குறதுனால கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் கூட 7ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருந்து ஆப்ரேட் பண்ணால் கூட பல்வேறு நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் நெருக்கடியோட இறுதி கட்டத்தில் கடும் உழைப்புக்கு பிறகு அதுக்கான ரிவார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊதியமும் அதுக்கான வெகுமதியும் வந்து பெரிய அளவுக்கு சிறப்பாக கிடைக்கும். ஆனால் தொடர்ச்சியில் எதுவாக இருந்தாலும் தடை ஓட்டமும் நெருக்கடிகளையும் தாண்டி தான் அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் வைக்கிற மாதிரி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் அவங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது வந்து இப்போது விலகி 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால மனசளவில் புதிய நம்பிக்கை பிறகும். அதாவது தொட்டதெல்லாம் அவங்களுக்கு தடங்களாகவே இருந்திருக்கும் இல்லையா, 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி அவங்களுக்கு தன்னால் கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவங்க வெற்றி பெற்றுடுவாங்க. 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை விஷயம், ஆணாக கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அப்பப்போ சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நண்பர்கள் மத்தியிலையும் அதிகமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு பேசுவதிலும் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அடுத்தது 2ஆம் இடத்துல சந்திரன் வந்து இந்த வருடம் தொடங்குவதனால உங்களுக்கு தேவையான பணம் மொத்த மொத்தமாக கிடைக்குதோ இல்லையோ, சில்லற சில்லறையாக உங்களுக்கு உண்டியலில் காசு போடுற மாதிரி கண்டிப்பாக கிடைச்சிடும். அதனால் கவலைப்பட வேணாம். இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வணிக வீதி அல்லது ஆற்றங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களுக்கு வந்து நீங்கள் இந்த புத்தாண்டை வந்து அந்த கோயில்களில் வழிபட்டு தொடங்குனீங்கன்னா இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல்வேறு மாற்றங்களையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வருஷத்தோட தொடக்கமே பார்த்திங்கன்னா பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்து தான் தொடங்குது. அப்போ பாதகாதிபதி 12ல் மறையும் போது ஏதோ ஒரு வகையில் வந்து அவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு ஒரு நல்ல மாற்றத்தை சந்திப்பார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களால் அதிகமான ஆதாயத்தை சந்திப்பாங்கிறதுல ரொம்ப கவனிக்கணும். அடுத்து 5க்கும் 7க்கும் உரிய சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதுனால காதல் திருமணம் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுடைய திருமணம், காதல் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமையணுங்கிறதுனால அவர்கள் வந்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டலட்சுமி கோயிலில் இருக்கக்கூடிய விஜயலட்சுமியை வழிபாட்டோட இந்த வருடத்தை தொடங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது 5ஆம் இடத்துல சனியும் சில கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால அவ்வப்போது பார்த்திங்கன்னா மனதை வந்து வருடக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்பப்போ டென்ஷன்லாம் அதிகமாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் பல விஷயங்களை கொண்டு போகணுன்னா இந்த வருடத்தோட தொடக்கத்தில் உங்கள் வீட்டுக்கோ அல்லது உங்கள் ஊருக்கோ அருகாமையில் இருக்கக்கூடிய 18 சித்தர்கள் யாராவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியை வியாழக்கிழமை அன்று வழிபட்டு உங்களுடைய இந்த புத்தாண்டை தொடக்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். வருடத்தோட தொடக்கம் உங்களுடைய ராசியாதிபதி நீச்சத்தில் இருந்தாலும் அடுத்து ஒரு மாதம் 1.5 மாதத்தில் 10ஆம் இடத்துக்கு வரும்போது வருடத்தோட தொடக்கம் சற்று தடுமாற்றம் இருந்தாலும் அடுத்தடுத்து வந்து உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய திட்டங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய நிலையிலும் இருக்குங்கிறத இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்குது. அதாவது 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுனால dhanusu ராசிக்காரர்கள் பல பேர் வந்து இந்த வருஷம் வந்து தொழில் துறையிலையோ அல்லது வந்து அவங்க சார்ந்திருக்கிற துறையிலோ மற்றவர்களால் வந்து புகழ்ந்து பேசப்படுற அளவுக்கு ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத முதல்ல எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து 11ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதனால இது வரைக்கும் ஏதாவது தீராத நோய் இருந்தாலோ தீராத வழக்கு இருந்தாலோ நீண்ட காலமாக இழுவையில் இருந்த கடன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வருடத்தோட தொடக்கத்தில் ராசியோட 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. இது பார்த்திங்கன்னா வீட்டில் சின்ன சின்ன சச்சரவுகளோட இடம் கொடுத்து தான் இந்த புத்தாண்டு தொடங்கும் அப்படின்னா கூட குருவும் சுக்கிரனும் அதாவது 4க்கும் 6க்கும் உரிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால என்னதான் பிரச்சனைகள் வந்தால் கூட முடிவு வந்து சுபமாக தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்தீங்கன்னா இந்த வருடம் வந்து வீடு மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க தள்ளி போட்டுருவாங்க. எதையுமே திட்டமிடாதவங்க பார்த்திங்கன்னா திடீர்னு வீடு மாற்றம்லாம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட வாகன விஷயங்களும் அப்படி தான் இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமைவதற்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் அண்ணாமலையார் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி 3ஆம் இடத்துலேருந்து தான் இந்த புத்தாண்டு தொடங்குது. ஏற்கனவே அவங்க 7.5 சனிலேருந்து விடுபட்டதுனால சுக்கிரனுடைய சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் முழுக்க பார்த்திங்கன்னா நல்ல பண வரவு வந்து ரொம்ப தாராளமாக இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகி இருப்பதுனால அவங்க சின்ன அமௌண்ட்டை எதிர்பார்க்குற இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கூட பெரிய அமௌண்ட் வந்து சேரும். பெரிய அமௌண்ட்டை எதிர்பார்க்குறவங்களுக்கு மாற்றாக வந்து ஒரு சில சின்ன அமௌண்ட் வந்து சேரும். எப்படி தான் இருந்தால் கூட புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல பண வரத்தோடு தான் இந்த ஆண்டை வந்து அவங்க தொடங்குவாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா சனியும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்குது. ஒரு பக்கம் சுக்கிரன் ராகு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனியும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இந்த வருடத்தோட தொடக்கத்திலே இன்னும் சொல்லப்போனால் ஒரு 2-3 மாதங்களுக்குள்ளேயே அவர்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு தன யோகம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த விபரீத ராஜயோகம் மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று பண ரீதியாக கிடைக்கலாம், இல்லை வந்து தொழில் ரீதியாக அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். எப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு வந்து இந்த புத்தாண்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று தான் தொடங்குது. 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் கூட அதே சமயத்தில் 7ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்வை செய்து கொண்டிருப்பதனால நிறைய பேருக்கு வந்து மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த தடவை வந்து அரசு பணிகளுக்கு அதிகமாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை விடவும் அரசு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களில் வந்து அவர்கள் பணியமர்த்தப்படுவதற்கு ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் கடந்த 7.5 சனியில் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தங்களுடைய உண்மையான நிலை என்ன, தங்களுடைய வலிமை என்ன, தங்களுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணி காட்டக்கூடிய ஒரு வருடமாக இது அமையுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்படி தான் இருந்தாலும் 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் கூட சந்திரன் பார்வை செய்வதனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே சமயத்தில் கணவனாக இருந்தாலும் மனைவி வழியிலும், மனைவியாக இருந்தால் கணவன் வழியிலும் ஓரளவு வந்து அவங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான செலவுகளை வந்து நிறைய செய்வாங்க. இன்னொரு கல்யாணம் ஆனவர்கள் பார்த்திங்கன்னா அவருடைய நண்பர்களுக்கு அதிக செலவு செய்வாங்கங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல நீச்சம் பெறுவதனால ஒரு வகையில் அவங்களுக்கு என்னென்ன தான் பிரச்சனைகள் இருந்தால் கூட எல்லாமே கட்டுக்கடங்கியிருக்கும், தலையெடுக்காதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து அவங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறதுனால கல்வி சம்மந்தப்பட்ட எந்த திட்டங்கள் அவங்க தீட்டினாலும் இந்த வருஷம் வந்து அதை வந்து வெற்றிகரமாக அவங்க முடிவாங்க. அடுத்து சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருப்பதுனால கல்வி சம்மந்தப்பட்ட எந்த திட்டங்கள் தீட்டினாலும் அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. அது அவங்களுடைய கல்வியாக இருக்கலாம் அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்கணும், ஒரு டுட்டோரியல் காலேஜில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த முயற்சிகள்லாம் மகர ராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பதனால இந்த கல்வி நிறுவனங்களை ஒட்டி இருக்கக்கூடிய அம்மன் கோயில்களை வழிபட்டாங்கன்னா இந்த ஆண்டு வந்து அவர்களுக்கு நல்ல சிறப்பாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்து கும்பராசி. கும்பராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்குரிய சனி வந்து 2ஆம் இடத்துல இருக்குது. அதாவது 7.5 சனியில் கிட்டத்தட்ட ஒரு 80% அவங்க கடந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நடக்கக்கூடியது பாத சனி அப்படிங்கிறதுனால ஜென்ம சனியை விட்டு விலகும் போதே அவர்களுக்கு ஓரளவு புதிய தெம்பு பிறந்திருக்கும். அடுத்தது வந்து ராசிக்கு 2க்கும் 11க்கும், அதாவது வந்து தனத்துக்கும் லாபத்துக்கும் உரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துல உட்காந்துருக்குது. அடுத்து கும்பராசியை பொறுத்தவரை லாபத்துக்கும் தனத்துக்கும் உரிய கிரகம் குருவும், அதே போல் 4க்கும் 9க்கும் உரிய கிரகமான சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இருப்பதனால, அதுவும் 2ஆம் இடத்தோட சம்பந்தப்பட்டு கும்பராசிக்கு பரிவர்த்தனையாகி இருப்பதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் இருந்தே ஓரளவு வந்து வருவாய் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய இது வரைக்கும் தடைப்பட்டிருக்கிற நிலையெல்லாம் மாறி இனி வந்து ஓரளவு அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். சுக்கிரனும் சனியும் வந்து 2ஆம் இடத்துல வந்து வருடத்தோட தொடக்கத்திலே சம்மந்தப்படுறதுனால கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு தேவையான பணத்தை விட சற்று கூடுதலாகவே அவர்களுக்கு வந்து சேருங்கிறதுனால மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய அவசியம் கிட்டத்தட்ட இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வருடத்தோட தொடக்கத்திலே 2ஆம் இடத்துல 4 கிரகங்கள் கூடியிருக்கிறதுனால 4 விதமான வருவாய்களை அவங்க எதிர்பார்த்துட்ருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அதில் 2 விதமான வருவாய் பெரிதாகவும் அடுத்த 2 விதமான வருவாய் சிறிதாகவும் இருக்கும். எது முன்ன வருது எது பின்ன வருதுங்கிறது மட்டும்தான் குழப்பம். எப்படி இருந்தாலும் இந்த வருடத்தோட தொடக்கம் வந்து அவங்களுக்கு நல்ல மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால தந்தையார் வழியில் சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் ஒரு சில விஷயங்கள் வர மாதிரி இருக்கிறதுனால அதில் பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தாமல் அதிலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தார்களாம். அடுத்து கும்பராசியை பொறுத்தவரையில் 3ஆம் இடத்துல சூரியன் இருந்து இந்த வருடத்தை தொடங்குவதால் நிச்சயமாக நல்லாவே இருக்கும். சூரியனுக்கு அடுத்த இடத்துல குருவும் இருக்கிறதுனால சூரியன் வந்து அடுத்து வந்து குருவை தான் நெருங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அவருடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இளைய சகோதர சகோதரிகள் வழியில் மிகுந்த ஆதரவு கிடைக்கும். இது வரைக்கும் நல்ல கடுமையாக உழைச்சும் ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கலையேன்னு நினச்சவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பொசிஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அரசு அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ். இது வரைக்கும் டவுனாக இருந்த பல கும்பராசிக்காரர்கள் இனி மீண்டும் மேலெழுந்து வருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருப்பது, செவ்வாய் என்னதான் நீச்சமாக இருந்தாலும் கூட 6ஆம் இடத்தில் ஒரு பாவக்கிரகம் இருப்பது பலம். இந்த வருடத்தோட தொடக்கத்திலே 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து காரியத்தை தொடங்குறதுனால அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் சற்று தாமதமானாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு சிறப்பாக அமையணும்னா அவங்களை பொறுத்தவரை அனுமனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமை என்றோ திங்கட்கிழமையோ மேற்கொள்வது வந்து அவர்களுக்கு நல்ல சிறப்பை தருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஜென்ம சனியோட வருடம் தொடங்கினா கூட சனியை ஒட்டி சுக்கிரனும் இருந்து இந்த சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை ஆகி இருப்பதனால என்னதான் நெருக்கடிகள் வந்தால் கூட எல்லா நெருக்கடிகளையும் கடந்து வருவதற்கு அவர்களுக்கான அந்த வாய்ப்பும் உருவாகும், தன்னம்பிக்கையும் கிடைக்குங்கிறத முதல்ல மறந்துடக்கூடாது. எப்படி இருந்தாலும் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனைங்கிறது அவர்களை பல நேரங்களில் அவர்களோட பிரச்சனைகள்லேருந்து அவங்க விடுவித்து மேலே வருவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. சூரியன் வந்து 6ஆம் அதிபதினு எடுக்கலாம், இன்னொரு வகையில் தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு எடுக்கலாம். அப்படி பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல சூரியன் இருப்பதனால தந்தை வழி சொத்துக்கள் இது வரைக்கும் ஏதாவது கிடைக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அது கிடைப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல குரு இருக்குது. சூரியனும் குருவும் அடுத்தடுத்து அருகாமையிலே அமர்ந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் ஜென்ம சனி நடந்தால் கூட சிலருக்கு வந்து இந்த காலகட்டங்களில் நல்ல பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒன்பதாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துல பலவீனம் அடைந்திருக்கு. அதாவது ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைந்திருப்பதனால சற்று வந்து தந்தையார் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். தந்தையாருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்தாங்கன்னா தந்தை அல்லது தந்தைய வயதில் உள்ளவர்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவிகள் செய்ய முடியும்னா அது வந்து இவர்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கும்னு எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு மன சஞ்சலத்தை அப்பப்போ ஏற்படுத்தினா கூட அதையும் தாண்டி இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை வந்து அவர்களை வந்து ஒரு நல்ல நிலையில் உயர்த்தி கொண்டு வருங்கிறத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி பார்த்தாலும் மீன ராசிக்காரர்கள் ஜென்ம சனியை கடந்து கூட அவர்கள் வந்து இந்த வருடம் வந்து ஓரளவு அவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகளும் அவங்க கடந்து மேலே வருவாங்கங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவங்களுடைய இந்த மன உளைச்சல் நீங்கவும் வலிமையை பெறுவதற்கும் அவங்க வேண்ட வேண்டிய கடவுள், அவர்கள் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது அனுமனை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்ன நேயர்களே, இந்த புத்தாண்டு பலன் ஓரிரு வரிகளில் சொன்னால் கூட உங்களுக்கு நிச்சயமாக இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.